நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்திய ராணுவம் வந்து ஒரு முக்கியமான ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய உண்மையான விசுவாசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயுதத்தை வந்து களமிறக்கியிருக்காங்க. இனி China வுக்கு வந்து சிக்கல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல அமெரிக்கா வந்து India வுக்கு ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கு. இவ்வளவு நாளா வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க, அந்த கட்டுப்பாடுகளை வந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பிரதமர் Modi அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி, அதாவது எதிர்காலத்துக்கு தேவையான அத்தனையும் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல செய்திகளை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்முடைய வீடியோக்களை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுடைய ஆதரவு நாம போடுற வீடியோ வந்து உடனடியாக வரணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். எழுபத்தி ஏழாவது ராணுவ தினத்தை ஒட்டி நேற்று பார்த்தோம்னா புனேவுல இந்திய ராணுவத்துடைய பலத்தை பிரதிபலிக்கும் வகையில அணிவகுப்பு ஒன்று நடந்திருக்கு. இதுல ரோபோ நாய்கள் பங்கேற்றிருந்த சம்பவம் வந்து இப்போ பேசும் பொருளாக இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, இவருடைய வீட்டை பாதுகாக்கும் பணியில இந்த ரோபோ நாய்கள் தான் ஈடுபடுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த அளவுக்கு மிகவும் நம்பிக்கை வாய்ந்ததாக கருதப்படும் இந்த ரோபோ நாய்கள் இந்திய ராணுவத்துல இணைஞ்சிருக்கிறது இப்ப China வுடைய கண்களை உறுத்திட்டு வருது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவுல இந்த ஆண்டு ராணுவ தினத்திற்கான அணிவகுப்பு நேற்றைய தினம் நடைபெற்றுச்சு. இதுல ராணுவ வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்து வந்தாங்க. அணிவகுப்பின் ஒரு பகுதியாக ரோபோ நாய்கள் இருந்துச்சு. இப்படியான அணிவகுப்புல ரோபோ நாய்கள் பங்கேற்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. ஏஆர்சிவி அப்படிங்கிற நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஏரோ ஆர்க் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த ரோபோக்களை தயாரிச்சிருக்கு. இதுக்கு வந்து ஏஆர்சிவி மியூல் அப்படிங்கிற பெயரும் வச்சிருக்காங்க. ஏஆர்சிவி நிறுவனம் இந்திய ராணுவத்துக்கு பல முக்கிய உபகரணங்களையும் தளவாடங்களையும் தயாரித்து வழங்கிட்டு வருது. குறிப்பாக ராணுவ பீரங்கி டேங்கிகளை தயாரிப்பதில் இந்த நிறுவனம் வந்து அனுபவம் கொண்டிருக்கு. ஏற்கனவே இந்திய ராணுவம் வசம் பல்வேறு நவீன கருவிகளும் ஆயுதங்களும் இருக்கு. அந்த வகையில தற்போது ரோபோ நாய்களை அறிமுகம் செஞ்சிருக்கிறது ராணுவம் வந்து நவீனமயமாயிருக்கு அப்படிங்கிறத உணர்த்துது. அடிக்கடி நடத்தப்படும் ஏவுகணை சோதனைகள், அதனை தொடர்ந்து வெளிநாடுகள்டேர்ந்து கொள்முதல் செய்யப்படும் அதிநவீன போர் விமானங்கள் அப்படின்னு India வந்து மாஸ் காமிச்சிட்டு வர்றாங்க. அந்த வரிசையில தான் தற்போது ரோபோ நாய்களும் இணைஞ்சிருக்கு. இந்த ரோபோ நாய்கள் என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு நோக்கங்களுக்காக இது வந்து உருவாக்கப்பட்டிருந்தாலும் இதனுடைய பிரதான நோக்கம் உளவு தான், அதாவது வேவு பார்க்கறது தான். போர் முனையில ராணுவ வீரர்களுக்காக இந்த நாய்கள் வந்து உளவு பார்த்து சொல்லும் இரண்டு சென்சார்கள் ஒரு பேட்டரி மூலம் இது வந்து இயங்குது. இதை கொஞ்சம் தொலைவில் இருந்தும் இயக்க முடியும், அல்லது தன்னிச்சையாகவும் இது வந்து இயங்கும். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சுமார் நூறு ரோபோ நாய்களை இந்திய ராணுவம் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த நாய்கள் வந்து செங்குத்தான பகுதியிலையும் கல்லு முள்ளு இருக்கும் பகுதிகளிலையும் கூட ரொம்ப ஈஸியாக வந்து போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் குளிர் நிறைந்த பகுதி மற்றும் மிகவும் வெப்பம் நிறைந்த பகுதிகளிலையும் இதனால சிறப்பாக செயல்பட முடியும். அதிகபட்சமாக மைனஸ் ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் முதல் plus fifty five degree Celsius வரைக்கும் இந்த நாய்கள் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க.
இதனுடைய எடை எடுத்துட்டோம்னா ஐம்பத்தோரு கிலோ அப்படின்னு சொல்றாங்க. பாதுகாப்பு மதிப்பீடு அதாவது ஐபி சிக்ஸ்டி செவன் நீர் புகாதவாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேட்டரியுடைய ஆயுள் வந்து இருபது மணி நேரம் தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோபோவில் வெப்பநிலை கண்காணிப்பு மற்றும் நைட் விஷன் கேமராக்களும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதனால அதிகபட்சமாக பன்னெண்டு கிலோகிராம் எடை கொண்ட பொருளை தூக்கி கொண்டுட்டு வர முடியும். இந்த மாதிரியான நவீன தொழில்நுட்பம் கொண்ட ரோபோ நாய்கள் இராணுவத்தில் இருக்கிறது சீனாவுக்கு இப்போ தலைவலி. ஏன் அப்படின்னா கிழக்கு லடாக்ல சீனா வந்து புதிய ஆக்கிரமிப்புகளை செயல்படுத்த தொடங்கியிருக்கு. இதுக்கு எதிராக இந்திய ராணுவம் சில திட்டங்களையும் வகுத்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ரோபோ நாய்களை பயன்படுத்தினாங்கன்னா அது சீனாவுக்கு தொந்தரவு தான். ரோபோ நாய்களை பயன்படுத்தி உளவு பார்ப்பதன் மூலமாக சீனாவுடைய செயல் திட்டத்தை India வந்து முன்கூட்டியே தெரிந்து முறியடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் India வந்து இந்த ரோபோ நாய்களை வந்து இப்போ தயாரித்து அதை உளவு பார்க்கறதுக்கு அனுப்ப போறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்தில் இது இருக்கிறதுனால சீனாவுக்கு இந்த ரோபோ நாய்கள் வந்து சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. சீனாவுடைய கண்ணுல எல்லாம் மண்ணை தூவிட்டு சீனாவுடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை கண்டு சீனா வந்து அடுத்தடுத்து நாம ஒரு நாலு அடி பாஞ்சோம்னா India வந்து பதினாறு அடி பாயுது, இப்படியே போச்சுன்னா இந்தியாவை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சீனா இப்போ கொஞ்சம் ஸ்தம்பித்து போய் நிற்கிது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு India வந்து நம்முடைய இந்திய இராணுவத்துக்கு பலம் சேர்த்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்து தளவாடங்களையும் விமானங்களையும் எல்லாத்தையுமே வாங்கி குவிச்சு மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்காங்க. மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய இந்தியாவும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு இந்த காலத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க. உண்மையிலேயே இது எல்லாத்துக்குமே பிரதமர் Modi அவர்களுடைய தீர்க்கமான தொலைநோக்கு பார்வை தான் காரணம். அவருடைய ஒவ்வொரு செயலும் மற்ற நாடுகளை வந்து அப்படியே கதிகலங்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு India வந்து முன்னேறி போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு நாம நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு சாதகமான முக்கிய நடவடிக்கையாக மூணு இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான கட்டுப்பாடுகளை அமெரிக்கா வந்து நீக்கியிருக்காங்க. அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் கடந்த வாரம் இந்தியாவுக்கு வந்து பயணம் மேற்கொண்டாரு. டெல்லியில ஐஐடியில நடைபெற்ற நிகழ்ச்சியில அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்திய அணுசக்தி நிறுவனங்களுக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை தடுக்கும் விதிமுறைகளை அமெரிக்கா வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் பாபா அணுசக்தி ஆய்வு மையம், இந்திரா காந்தி அணுசக்தி ஆய்வு மையம் மற்றும் இந்தியன் ரேர் எர்த் அப்படிங்கிற பொதுத்துறை சுரங்க நிறுவனம் மீதான கட்டுப்பாடுகளை அமெரிக்கா வந்து நீக்கியிருக்காங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சிவில் அணுசக்தி ஒப்பந்தம் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கையெழுத்தான நிலையில அதை செயல்படுத்துவதை எளிதாக்கும் வகையில தான் ஜோ பைடனுடைய நிர்வாகம் வந்து இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. மேலும் அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க இருக்கும் நிலையில இந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கூட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, அறிவியல் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உள்ளிட்ட நவீன எரிசக்தி ஒத்துழைப்புக்கான தடைகளை இந்த நடவடிக்கை வந்து நீக்கும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மூணு ஆண்டு கால பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூலைல சிவில் அணுசக்தி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ இந்த முடிவை அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸாகவே பார்க்கப்படுது.
இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் பசுமை தொழில்கள் உள்ளிட்ட எதிர்காலத்துக்கு தேவையான திறன் மேம்பாட்டில் India வந்து இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிட்டனை சேர்ந்த கியூஎஸ் அப்படிங்கிற உயர்கல்வி குறித்த அமைப்பு ஆண்டுதோறும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் குறித்த பட்டியலை வந்து வெளியிட்டு வருது. எதிர்கால வேலை சந்தைக்கான தேவைகளை கருத்தில் கொண்டு நாடுகள் எப்படி தங்களை தயார்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிற பட்டியலையும் இந்த அமைப்பு வந்து வெளியிட்டு வருது. இதன்படி தான் எதிர்கால திறன் போட்டியாளர் பிரிவில் India வந்து இருபத்தி ஐந்தாவது இடத்துல வந்து இருக்கு. அதே நேரத்தில் எதிர்கால வேலைக்கான திறன் மேம்பாட்டில் India வந்து இரண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. இதற்கான ஆய்வு வந்து நூத்தி தொண்ணூறு நாடுகள்ல இருபத்தெட்டு கோடி பணியிடங்களையும் ஐந்தாயிரம் பல்கலைக்கழகங்களையும் ஐம்பது லட்சம் பணியாளர்களிடம் ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. கடந்த பத்து வருஷத்துல இந்திய இளைஞர்களை சுயசார்புடையவர்களாக, வளங்களை உருவாக்க உதவும் திறன்களை கொண்டு உள்ளவர்களாக மத்திய அரசு வந்து வலிமைப்படுத்தி வருது. கண்டுபிடிப்புகள் மற்றும் புதுமைக்கான மையமாக India வை மாற்ற தொழில்நுட்பத்துடைய சக்தியை பயன்படுத்தி இருக்கிறோம். இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கான பாதையில India வந்து முன்னேறும் நேரத்துல இந்த அறிக்கை வந்து முக்கியமானது அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த ஆய்வு நடத்துச்சு இல்லையா, ஆய்வு நடத்தி India வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதுக்கு உச்சக்கட்ட கொண்டாட்டத்துல மகிழ்ச்சி தெரிவித்து பிரதமர் Modi அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில தான் நாங்க இந்த இதெல்லாம் எங்களுடைய மாணவர்களுக்காகவும் இங்கே இந்தியர்களுக்காகவும் சிறப்பான செயல் திட்டங்களை நடத்திட்டு வர்றோம், அதனுடைய வெளிப்பாடாக தான் நீங்க இந்த ஆய்வறிக்கையில India இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, Modi அவர்கள் எடுத்த முக்கிய முடிவு, அதாவது அடுத்த இரண்டு மாதங்கள்ல பெட்ரோல் கூட இருபது சதவீதம் வந்து எத்தனால் இருக்குல்லையா, இதை கலக்கும் இலக்கை India வந்து அடையும் அப்படின்னு மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த புதிய பெட்ரோல் விரைவில் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பது பதினஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதமாக தற்போது இருக்கு. டீசல்ல எத்தனாலை கலப்பதற்கு தேவையான தொழிற்சாலை ஒன்றை அரசாங்கம் கட்ட முடிவு செஞ்சுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. டீசல்ல வந்து எத்தனால் கலக்கிறதுனால செலவு குறையும், மைலேஜ் மாற்றம் வந்து அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சுற்றுச்சூழலுக்கு வந்து நல்லதுன்னு சொல்றாங்க. கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைச்சு அந்நிய செலாவணியை மிச்சப்படுத்தும். இதனால பெட்ரோல் டீசல் விலை குறையும். பொதுவாக டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு அதிகரித்து பொருட்களுடைய விலையும் குறையும். இன்னைக்கு சென்னையில வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து நூத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுது. டீசல் எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுது. இந்திய automotive reserve association of India ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இது தொடர்பான சோதனைகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. எத்தனால் கலந்த எரிபொருள் மூலம் பி எஸ் தேர்ட் மற்றும் பி எஸ் சிக்ஸ் பேருந்துகள்ல வாகன செயல்திறன், உமிழ்வு மற்றும் ஆயுள் ஆகியவற்றை மதிப்பிடுவதற்காக சோதனை செய்யப்பட்டுச்சு. ஐநூறு மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த சோதனையில பெரிய தோல்வி பிரச்சனை எதுவும் பதிவாகல. எரிபொருள் நுகர்வு சாதாரண டீசலை விட சற்றே குறைவாக இருந்ததை பைலட் திட்டத்தில் கண்டறிந்ததாக வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் எத்தனால் கலந்த டீசலுடைய சோதனை இதுவரைக்கும் பி எஸ் சிக்ஸ் வாகனங்கள்ல செய்யப்படல. எண்ணெய் பொதுத்துறை நிறுவனங்கள் சார்பாக கனரக வாகனத்துல எரிபொருளுடைய சோதனை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க.
டீசலுடன் எத்தனால் கலப்பது சோதனை நிலையில் இருப்பதாகவும் விரைவில் இது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு அரசு தரப்புகள் தெரிவிச்சிருக்காங்க. India வில் கடந்த வருடம் பாதி வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலை வந்து தொடர்ந்து அதிகரிச்சிச்சு. இது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்களை உயர்த்தி கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில தான் India வில் பெட்ரோல் டீசல் விலை உச்சம் தொட்டுச்சு. நாளுக்கு நாள் உயர்ந்த பெட்ரோல் டீசல் விலை காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தால் தானாக போக்குவரத்து செலவு உயரும். இது பணவீக்கத்துக்கும் ஒரு வகையில காரணமாக அமைஞ்சிச்சு. மே மாதத்துக்கான மொத்த விலை பணவீக்கம் பதினஞ்சு சதவீதமாக உயர்ந்திருக்கு. கடந்த இருபத்தி நாலு வருடங்கள்ல இதுதான் மிக அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் மத்திய அரசு வந்து உடனடியாக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்த முடிவு வந்து விரைவில் சக்சஸ் ஆகி நம்முடைய மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.